Hi hello friends, welcome back to our channel Home twenty four. So இன்னைக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ், அதுவும் காம்போவா வெட்டிங் காம்போவா இருக்க மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். எங்க இருந்தா நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான செங்கல்பட்டு என்எஸ்கே தங்க மாளிகையில இருந்து நான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குற இந்த வெட்டிங் காம்போ வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டரை சவரன் மட்டும் தான். இதுல வந்து ரொம்பவே அழகான நெக்லஸ், ஹாரம், கம்மல், மோதிரம், மாப்பிள்ளைக்கு வந்து செயின், பிரேஸ்லெட் எல்லாமே சேர்ந்தா மாதிரியான காம்போ. அண்ட் இதுல வந்து உங்களுக்கு கோல்டு சோக்கருமே இருக்கு பாருங்க. ஸோ சோக்கரோட இருக்க மாதிரி காம்போலாம் உங்களுக்கு எட்டரை சவரன் வெட்டிங் செட்ல வருது. அண்ட் இந்த சோக்கர்லாம் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா ஒரு டுவெல் கிராம்ஸ் வெயிட் கிட்ட வரும். அண்ட் நெக் பீஸ்லாம் நெக்லஸ் வந்து நம்மளுக்கு டென் கிராம்ஸ். ஸோ நீங்க வந்து சோக்கரோடையும் ஹாரம் போட்டுக்கலாம், நெக்லஸோடையும் ஹாரம் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல உங்களுக்கு இந்த எட்டரை சவரன் வெட்டிங் காம்போ வந்து செட் பண்ணிருக்காங்க. இது மாதிரி நிறைய விதமான பேட்டர்ன்ஸ் இருக்கு. மோர் தென் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி டிசைன்ஸ்ல வந்து நீங்க இந்த எட்டரை சவரன்லேயே வந்து நீங்க பார்க்கலாம். அண்ட் இந்த ஹாரம்லாம் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டீன் கிராம்ஸ் கிட்ட வருது. அண்ட் கல்யாண மாப்பிள்ளைக்கெல்லாம் வந்து செயின் வந்து ஆறு கிராம்ல இருக்கு. இது மாதிரி இதே எட்டரை சவரன்ல வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் அண்ட் மேட்ச்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி கூட நீங்க பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பிரேஸ்லெட் வேண்டாம், ஒரே செயினாவே எடுத்துக்கிறேன், ஒன்றரை சவரன்ல எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அந்த மாதிரி கூட நீங்க பிளான் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ மோதிரம், கம்மல் எல்லாமே சேர்ந்து இந்த காம்போவோட வெயிட் பாத்தீங்கன்னா ஆவரேஜா நம்மளுக்கு எயிட் அண்ட் ஹாஃப் சவரன் கிட்ட வருது. இது மாதிரி நிறைய விதமான பேட்டர்ன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த பேட்டர்னுமே உங்களுக்கு வந்து சோக்கர் இருக்கா மாதிரி ஒரு வெட்டிங் காம்போ தான். அண்ட் நெக் சோக்கர் வந்து டுவெல் கிராம்ஸ். ஆனா இந்த காம்போவோட வெயிட் வந்து எயிட் சவரன் மட்டும்தான். கம்மல் வந்து நல்லா த்ரீ கிராம்ஸ். ஸோ மூணு கிராம்ல இந்த கம்மல் தான் இல்ல, நீங்க இன்னும் நிறைய விதமான பேட்டர்ன்ஸ் கம்மல் இருக்கு, நீங்க அது மாதிரி கூட நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த நெக்லஸ்லாம் வந்து நைன் கிராம்ஸ் கிட்ட வருது. எவ்வளவு ப்ராடா நல்லா கிராண்டா இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்ன் வந்து ரொம்பவே ஃபேன்சியான ஒரு மாடலு, நைன் கிராம் நெக்லஸ். அதை மேட்ச் பண்ற மாதிரி நல்லா அழகான ஒரு ஹாரமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாரமோட வெயிட் வந்து தேர்ட்டீன் கிராம்ஸ் மட்டும் தான். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிராம்ல வரக்கூடிய ஒரு அழகான செயின், கல்யாண மாப்பிள்ளை செயின். ஸோ இதுல வந்து உங்களுக்கு சாரி பிரேஸ்லெட், இது வந்து செயின், செயின் வந்து நாலு கிராமு. ஸோ பிரேஸ்லெட் வேண்டாம், செயினே இன்னும் உறுதியா வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த செட்ல வந்து வளையல் கொடுத்துருக்காங்க. வளையலோட வெயிட் வந்து eleven grams. So eleven point eight gram அப்படின்றதுனால நல்லா உறுதியாவே இருக்கும் இந்த வளையல். அரௌண்ட் பாத்தீங்கன்னா எட்டு சவரன் கிட்ட வருது இந்த கம்ப்ளீட்டான வெட்டிங் காம்போ. இவங்க கிட்ட வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டி இருக்கு. ஸோ ஸ்க்ரீன்ல தெரிஞ்சுட்டு இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்க உங்க வீட்டுல இருந்தே கூட ஷாப்பிங் பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த செட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு சவரன் தான். ப்ரீவியஸா ஒரு எயிட் சவரன் காம்போ பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இது இன்னொரு ஒரு எயிட் சவரன் காம்போ.
கல்யாண மாப்பிள்ளையோட மோதிரம் வந்து ரெண்டு கிராமு. இதுல வந்து ஜிமிக்கி இருக்க மாதிரி ஒரு செட்டு பாருங்க. ஜிமிக்கி வந்து நாலு கிராம் மட்டும் தான். ஸோ ரொம்பவே அழகான ஒரு செட்டு. அண்ட் இந்த ஹாரம் வந்து உங்களுக்கு பதினாலு கிராம் மட்டும் தான். அண்ட் நெக்லஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் அண்ட் ஹாரம் ரெண்டும் ஒரே மாதிரியான டிசைனு. நெக்லஸ் வந்து எயிட் கிராம். ஸோ நெக்லஸ் ஹாரம் ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ கிராம்ஸ். இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா you type ஹாரம் மாதிரி கொடுத்துருக்காங்க. வளையலோட weight eleven point nine grams கிட்ட வருது. ஸோ கிட்டத்தட்ட டுவெல் கிராம்ஸ் அந்த ரேஞ்சில் வரும், ஒன்றரை சவரன். அண்ட் இதுக்கு ஒரு கியூட்டான சோக்கருமே வந்திருக்கு. ஸோ சோக்கர்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ல ரோப் கொடுத்துருக்காங்க எல்லாத்துலயுமே. இதுக்கு நீங்க இன்கேஸ் செயின் வேணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஒன் கிராம் முக்கால் கிராம்ல வந்து நீங்க நெக்லஸ் ஹாரம்க்குள்ள பேக் செயின் போட்டுக்கலாம். ஸோ இந்த காம்போவோட வெயிட் ஓவராலா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எயிட் சவரன் மட்டும் தான். ரொம்பவே அழகா இருக்கும். நீங்க இப்போ கோல்டு விற்கிற ரேட்டுக்கு சவரன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி இது நிறைய பட்ஜெட் ரேஞ்சில் கல்யாணத்துக்கு நகை வாங்கணும் பிளான் பண்றவங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம எல்லோ கோல்டுல தான் இந்த காம்போவா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நம்மளுக்கு ஆன்டிக் ஃபினிஷ்லயுமே இந்த மாதிரி வச்சிருக்காங்க. அதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி நம்ம என்எஸ்கே தங்க மாளிகையில. ஸோ நெக்லஸோட வெயிட்லாம் டென் பாயிண்ட் செவன் கிராம்ஸ் கிட்ட வருது. அண்ட் ஹாரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆன்டிக் லுக்ல சூப்பரா கெம்ப் ஸ்டோன்லாம் வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹாரமோட வெயிட்டு டுவெண்ட்டி கிராம்ஸ் கிட்ட வரும். அடுத்ததா இதுக்குமே சோக்கரோட பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன்டிக்ல வந்து உங்களுக்கு இதுக்கு வந்து பிரேஸ்லெட் மாதிரியான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஏழு கிராம் மட்டும்தான். அண்ட் கல்யாண மாப்பிள்ளைக்கு நாலு கிராம்ல அழகான ஒரு செயின் இருக்க மாதிரி காம்போ. கம்மல் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ்ல வந்து ஸ்டட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்க ஜிமிக்கி மாதிரி கூட பேர் பண்ணிக்கலாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி. அண்ட் மோதிரமே வந்திருக்கு பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு மோதிரம். ஸோ இந்த மோதிரமோட வெயிட் வந்து நாலு கிராம் கிட்ட வருது. So four point four gram. இந்த செட்டோட கம்ப்ளீட் வெயிட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் சவரன் மட்டும்தான். ஸோ ஏழரை சவரன்ல இந்த அழகான ஆன்டிக் ஹாரம் வெட்டிங் செட் வந்து நம்ம என்எஸ்கே தங்க மாளிகையில பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா வந்து நைன் சவரன்ல வரக்கூடிய காம்போ. ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் கிராண்டாவே இருக்கும். டுவெல் கிராம்ஸ்ல உங்களுக்கு சோக்கர் நெக்லஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்லஸ்ல வந்து பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு அழகான ஆன்டிக் பேட்டர்ன்லயே நெக்லஸ் அண்ட் ஹாரம் இருக்க மாதிரி மாடல் வந்திருக்கு. இதுல வந்து உங்களுக்கு எந்த சாமி உருவமே கொடுக்கல. Because சாமி உருவம் இருக்க மாதிரி சில பேர் கேட்பீங்க. சில பேர் சரியா சாமி உருவம் போட்டு போட்டு போர் அடிச்சிருச்சு, கொஞ்சம் சாமி உருவம் இல்லாம ஃபேன்சி மாடல்னு கேட்பீங்களா, அவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஹாரம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ் வெயிட் வருது. கல்யாண மாப்பிள்ளை செயின்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாலு கிராம் கிட்ட வருது. அண்ட் இதுல வந்து உங்களுக்கு கடா டைப் பேங்கிள் கொடுத்துருக்காங்க, டுவெல் கிராம்ஸ். இப்போ ஓவராலா இந்த செட்டோட வெயிட் வந்து நம்மளுக்கு நைன் சவரன் மட்டும்தான். இது நீங்க தனித்தனியா வேணா கூட வாங்கிக்கலாம். இல்ல இந்த மாதிரி வெட்டிங் காம்போ ஒன்பது சவரன்ல வேணும், பத்து சவரன்ல வேணும், பதினஞ்சு சவரன்ல வேணும்னு கேட்டீங்கன்னா அழகா அவங்களே உங்களுக்கு சூப்பரா மேட்ச் பண்ணி காட்டுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கீழே ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த இந்த மாதிரி வேற ஏதாவது வீடியோ நான் போஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இன்னைக்கு வீடியோக்கு அவ்வளவுதான். Thank you.